ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியலேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிபியும் தமிழரசியும் போட்டி போடுறதுக்காக வரவும் இங்கே பார்த்தோம்னா அவங்களை எதிர்த்து போட்டி போடுறதுக்காக இருக்கிறாங்களா. அப்போ அவங்க கூட ஒருத்தவங்க வந்து ஹெல்ப்புக்காக இருக்காங்க. அப்போ அவங்க வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னது நம்ம கூட போட்டி விடாததுக்காக வந்தாங்களா, அவங்கள ஆளை காணல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பயந்து ஓடிட்டாங்க போலுக்கு அப்படின்னு சொல்லி அவங்க சிரிச்சிட்டு இருக்கவும் அப்போ வந்து தமிழரசியும் அவங்க சிபியும் வராங்க. அவங்கள பார்த்ததுமே அவங்க வந்துட்டாங்க பாருங்க அப்படிங்கவும், வரட்டும் வரட்டும், என்னமோ வந்து போட்டி போட்டு என்கிட்ட ஜெயிக்கிற மாதிரிக்கு தான் வந்து ரொம்பவே ஃபீல்டாக பண்ணிட்டுலாம் வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா சிபி வந்து சமையல் பண்ணுறதுக்காக வரும்போது அப்போ வந்து தமிழரசி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க நம்ம இந்த சமையல் பண்ண வேண்டாம், நம்ம வேற பண்ணலாம் அப்படிங்கும்போது, என்ன தமிழ் நினச்சிட்டு இருக்கிற, நீ சொல்கிறதெல்லாம் நான் கேட்டு நடக்க மாட்டேன், இது வந்து என்னுடைய ஜாப்பாக்கும், நான் என்ன நினைக்கிறேனோ அதை தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ தமிழுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இதை பார்த்துட்டு சிபியோட கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படியோ ரெண்டு பேருக்குள்ள சண்டை வர ஆரம்பிச்சிருச்சு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ சிபிக்கு வந்து என்ன சமையல் பண்ணுறதுனே தெரியல. இங்கே பார்த்தோம்னா ஜானுவை தான் காட்டுறாங்க. அப்போ ஜானு வந்து நினைக்கிறாங்க, இந்த சிபி என்ன சமையல் பண்ணிட போறான், இவன் எப்படி ஜெயிக்க போறான்னு எனக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது, போட்டி போடுதுன்னு சொல்லிக்கிட்டு வீராப்பா வந்துட்டான், என்ன நடக்க போதே தெரியலையே, தமிழ் கூட இருந்தாலும் தமிழ் சொல்றதே அவன் கேட்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானு வந்து ரொம்பவே வந்து பதட்டத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா வந்து சிபியை எதிர்த்து போட்டியிடுதாங்களா, அவங்க ரொம்பவே ஃபாஸ்ட்டாக சமையல் பண்ணிட்டு இருக்கவும் அப்போ சிபி வந்து அப்படியே குழப்பத்தோட இருக்கும்போது உடனே வந்து அவங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. பாத்தியா அவன் உன்னை சமையலே தொடங்கவே இல்லை பாரு அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்கவும் அப்போ உடனே வந்து சிபி வந்து தமிழ்கிட்ட கேட்குறாங்க, தமிழ் இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே தமிழ் சொல்றாங்க, நம்ம வந்து களி கிண்டலாம் அப்படிங்கிறாங்க. என்னது களி கிண்டுறதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனே வந்து சிபிக்கு வந்து அது பிடிக்கல. என்ன தமிழ் இப்படி போய் சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாங்க நம்ம கிராமத்து முறைப்படி நம்ம களியும் கருவாட்டு குழம்பும் வைக்கலாம் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே சிபி வந்து சொல்றாங்க, இப்படிலாம் பண்ணுனா நம்ம ஜெயிச்சிருவோமா என்ன அப்படின்னு சொல்லும் போது நம்ம வேற ஏதாவது ஐட்டம் பண்ணலாமா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க, நம்ம பாரம்பரிய முறைப்படி நம்ம வந்து களியும் கருவாட்டு குழம்பும் நம்ம பண்ணலாம், அதுவே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லவும் உடனே சிபியும் ஒரு கட்டத்துல சரின்னு சொல்லிட்டு சம்மதிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அதுக்கு என்னென்ன பொருள் எப்படிலாம் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க தமிழரசி வந்து சிபி கிட்ட ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருக்கவும் எப்படிலாம் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு ஒவ்வொன்றா சொல்றாங்க. அதுபடி பார்த்தோம்னா சிபியும் வந்து இதெல்லாமே செஞ்சுட்டு இருக்கவும் இங்கே பார்த்தோம்னா நடுவர்களை தான் காட்டுறாங்க. அப்போ நடுவர்கள் வந்து சொல்றாங்க, அந்த வாசனையே வந்து பார்க்கும்போது ரொம்பவே இருக்கு அப்படிங்கும்போது அப்போ சிபியை வந்து எதிர்த்து போட்டிட்டு இருக்கிறாங்களா. அப்போ அவங்க கூட இருக்கப்பட்டவங்க சொல்றாங்க, என்ன சார் அவங்க சமையல் ரொம்ப கம கமன்னு மணக்குது, கருவாட்டு வாசனையை பாருங்க அப்படின்னு சொல்லவும், இங்கே பாரு அவங்க என்னதான் பண்ணினாலும் சரி தான் கண்டிப்பாக வந்து எங்கிட்டலாம் ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ரொம்ப திமிராவே வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா வந்து இன்னும் கொஞ்ச நேரம் தான் டைம் இருக்கு அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து கரெக்டாக அந்த டயத்துக்குள்ளே வந்து சிபி வந்து களியும் கருவாட்டு குழம்பும் பண்ணியிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா இவரும் வந்து ஒரு சமையலை பண்ணி வச்சிருந்தாங்க. அப்போ நடுவர்களை வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா ஜானுவை தான் காட்டுறாங்க.
ஜானு வந்து என்ன நடக்க போதோ தெரியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரொம்பவே பதட்டமாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த ஷோ வந்து லைவாக வந்து ஓடிட்டு இருக்கனால மீனாவும் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த தமிழ் வந்து இந்த மாதிரிக்கு சொல்லியிருக்கிறாள், என் பையனை விட்டாக்கி அவன் வேற ஏதாவது சமையல்லாம் அவன் பண்ணியிருப்பான், ஆனால் அந்த தமிழ் என்னன்னா களியும் கருவாட்டு குழம்பும் பண்ண சொல்லியிருக்கிறா, அதெல்லாம் வந்து பண்ணிட்டு ஜெயிக்க முடியுமா என்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டு மீனா வந்து எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரெண்டு சமையலை டேஸ்ட் பண்ணி பார்த்த நடுவர்கள் வந்து இந்த களியும் கருவாட்டு குழம்பும் நம்ம முறைப்படி ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருக்கிறீங்க, இது கிராமத்து முறைப்படி ரொம்பவே நல்லா இருந்திருக்குது, இந்த மாதிரிக்கெல்லாம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகிப்போச்சுது, ரொம்பவே சூப்பராக பண்ணியிருக்கிறீங்க, அதனால உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே சிபி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஜானுவுக்கு சந்தோஷத்துல அளவில்லாத சந்தோஷத்துல இருந்துட்டு இருக்கவும் அப்போ சிபி வந்து தமிழ்கிட்ட சொல்றாங்க, தமிழ் உண்மையிலே சொல்ல போனாக்கி நான் வேற சமையல் தான் பண்ணலான்ட்டு இருந்தேன், ஆனா வந்து நீங்க கடைசி நேரத்துல இந்த மாதிரிக்கு சொன்னதுனால தான் நான் அந்த வந்து மனசே இல்லாம தான் நான் அந்த சமையல் பண்றதுக்கு நான் ஒத்துக்கிட்டேன், இந்த வெற்றி வந்து உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லவும் தமிழ் வந்து அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சிபியை எதிர்த்து போட்டியிட்டாங்களா அவங்க முகமே வேற மாதிரி ஆயிருது. என்ன இருந்தாலும் சரிதான், இவன் ஜெயிச்சுட்டானே, இந்த களியை கிண்டியும் இந்த கருவாட்டு குழம்பை வச்சு இவன் ஜெயிச்சுட்டானே அப்படின்னு சொல்லிக்கிட்டு எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் வந்து வேற வழி இல்லாம சிபி கிட்ட வந்து நான் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு கோவத்தோட அங்கிருந்து கிளம்பி போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜானு கிட்ட வந்து அவங்க அந்த பரிசை கொண்டு கொடுக்குறாங்க. சிபி ஜானு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ எல்லாருமே வீட்டுக்கு வரவும் உடனே வந்து பார்த்தோம்னா சிபியை வந்து அவங்க அம்மா ஆரத்தி எடுத்து உள்ள வந்து கூப்பிடுறாங்க. பாத்தீங்களா அத்தை, என் பையன் பரிசு வாங்கிட்டு வந்திருக்கிறான், என் பையனுக்கு பொறுப்பே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, பாத்தீங்களா இப்போ எவ்வளோ பொறுப்போட அந்த பரிசெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறான், இப்போ மாதிரி என் பையனை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா சரிதான் அப்படிங்கவும் உடனே வந்து சிபி வந்து சொல்றாங்க, இல்லைம்மா இந்த பரிசும் இந்த பாராட்டும் நீங்கள் வந்து எனக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கும்போது என்ன சிபி நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமாம்மா இது எல்லாத்துக்கும் காரணம் தமிழ் தான், தமிழால தான் நான் அந்த போட்டியிலே ஜெயிச்சேன், தமிழ் மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக இந்த போட்டியில நான் ஜெயிச்சிருக்க முடியாது, அதே மாதிரிக்கு எல்லாரும் முன்னாடியும் நான் அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு நான் அவமானப்பட்டுட்டு தான் வந்திருக்கணும், ஆனால் இந்த அசிங்கத்துல இருந்தும் என்னை வந்து இந்த மாதிரிக்கு வந்து என்னை பெரிய பாராட்டு மலையில நனைய வச்சது தமிழ் தாமா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே மீனா வந்து சொல்றாங்க, என்ன தமிழ் இந்த மாதிரிக்கெல்லாம் அவன் பேசிட்டு இருக்கிறான், அவன் மனசை நீ மாத்திட்டியான்னு சொல்லி கேட்கவும் உடனே தமிழ் வந்து பாக்குறாங்க, ஆமா எல்லா இதுவுமே இவ தான் பண்ணுன மாதிரிக்கே இவ எல்லாத்தையும் பண்ணி வச்சிருந்தா, கடைசியில என் மகனையே மாத்திட்டா போலுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு மீனா எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜானு வந்து தமிழ்கிட்ட சொல்றாங்க, உனக்கு தான் மீனாவை பத்தி தெரியும்ல, அவ பேசுனதை நீ மனசுல வச்சுக்காத அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா சிபி வந்து அவங்க மீனா பேசுனதெல்லாம் கண்டுக்காம அவங்க தமிழ்கிட்ட சொல்றாங்க, தமிழ் யார் என்ன சொன்னாலும் சரிதான், இந்த போட்டியில நான் ஜெயிச்சதுக்கு காரணம் நீ தான் தமிழ், இந்த பரிசு உன்கிட்ட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கு அந்த பரிசை கொண்டு சிபி வந்து கொடுக்கும்போது இப்போ மீனா வந்து தடுக்கிறாங்க. சிபி நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற, இது உனக்கு கிடைச்ச பரிசாக்கும், இது எதுக்காக நீ அவகிட்ட கொடுக்குற அப்படிங்கும்போது இல்லைம்மா இந்த பரிசு வந்து எனக்கு கிடைச்சது கிடையாதும்மா, தமிழுக்கு கிடைச்சதுதாம்மா அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து தமிழ் சொல்றாங்க, இல்லை சிபி நீங்கள் இந்த அளவுக்கு பேசுறதே போகிறோம், இந்த பரிசு வந்து உங்ககிட்ட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிபிக்கு அந்த பரிசை வந்து திரும்பி கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் பார்த்தோம்னா சிபியோட கேர்ள் ஃப்ரெண்டு பார்த்துட்டு எரிச்சலோட இருக்கிறாங்க. அதே மாதிரிக்கு கணேஷ் அவங்க ஒய்ஃபு, அதுக்கப்புறமா கணேஷோட பொண்ணு எல்லாருமே பார்த்துட்டு எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த சிபி ரொம்ப ஓவராக தான் தமிழை வந்து பாராட்டிக்கிட்டு இருக்கிறான், அப்படி இவ என்னத்தை பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து எரிச்சலோட இருந்துட்டு இருக்கவும், அடுத்து பார்த்தோம்னா ஜானு வந்து தமிழ்கிட்ட சொல்கிறாங்க. அப்போ சிபியையும் கூப்பிட்டு சொல்கிறாங்க, சிபி இப்போ மாதிரி நீ தமிழை பற்றி புரிஞ்சுக்கிட்டே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ வந்து சிபி சொல்கிறாங்க, தமிழ் வந்து வேறு எல்லா விஷயத்துலையும் எனக்கு எளிமையாக இருந்தாலும் ஆனால் இன்றைக்கி நடந்த போட்டியில் வந்து தமிழ் தான் எனக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுனா அப்படின்னு சொல்லவும், தமிழ் உனக்காக நான் ஒரு பரிசு வாங்கி தரேன் பாரு அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சார், என்னுடைய வேலையை தான் நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா ஜானு வந்து தமிழை பற்றி ரொம்பவே பாராட்டிகிட்டு இருக்கிறாங்க. தமிழ் சிபியோட இதை பற்றியா அவனுடைய குணம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிருது அப்படின்னு சொல்லவும், இது எல்லாத்துக்காரணம் நீ தான் தமிழ் அப்படிங்கும்போது அப்போ தமிழ் வந்து சொல்கிறாங்க, சிபி நீங்கள் நினைக்கிற மாதிரிக்கு கூடிய சீக்கிரத்திலே மாறுவார் பாருங்க ஜானு அப்படின்னு சொல்லிக்கிட்டு, சரி நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு தமிழ் வந்து வீட்டுக்கு கிளம்புறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து சிபியை தான் காட்டுறாங்க. சிபி வந்து அந்த பரிசு பொருளை வந்து கொண்டு வைக்கும் போது உடனே சிபியோட கேர்ள் ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, இங்கே பாரு சிபி, நீ மட்டும் என்ன அதாவது என்ன அந்த போட்டியில் நீ உனக்காக வந்து சேர்த்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க, நீ இதை விட பெரிய அளவில் பாராட்டு வாங்கியிருப்ப அப்படிங்கும்போது உடனே சிபி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. உனக்கு சமையலை பற்றி என்ன தெரியும், நீ எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக வந்தேன்னு சொன்னேன்னா, நீ மட்டும் வந்திருந்தேன்னா கண்டிப்பாக இந்த போட்டியில் நான் தோற்று தான் போயிருப்பேன் அப்படின்னு சொல்லவும், இது கிட்டத்துமே சிபியோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு ரொம்பவே கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இவன் வர வர போக்கே சரியில்லை, அந்த தமிழ் வந்து இவனோட மனசை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்ற ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரொம்பவே எரிச்சலோட அங்கே கோவத்தோட அங்கேருந்து கிளம்பி போயிருந்தாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா சிபி வந்து அவங்க ஜானு கிட்ட சொல்கிறாங்க, சரி ஜானு நான் என் வேலையை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லும் போது, சரி கொஞ்சம் வெயிட் பண்ணு சிபி, அதாவது தமிழ் கொஞ்ச நேரத்தில் வந்துருவா, அவளோட சேர்ந்து நிற்போம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சிபியும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தமிழ் வீட்டுக்கு போயிட்டு அப்புறமா வந்து இவங்க ஆஃபீஸுக்கு போகிறதுக்காக வரவும் உடனே வந்து ஜானு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி சேர்ந்து போகிறத பார்க்கும்போது ஏன் கண்ணே பற்றும் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.